இந்த செய்தியை வழங்குபவர்கள்
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
கடலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு இதுவரை ஐந்து பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளதால் தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி காலை வரை ஒரே ஒரு நபர் மட்டுமே வேட்புமனு தாக்கல் செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து நெய்வேலி பகுதியைச் சேர்ந்த பாலாஜி என்பவர் தனது குடும்பத்தினருடன் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்தார். அவரைத் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் தேசிய முற்போக்கு திராவிட கழக வேட்பாளர் சிவக்கொழுந்து தனது ஆதரவாளர்களுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தபின் மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜிடம் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அவருடன் முன்னாள் தொழில்துறை அமைச்சர் எம் சி சம்பத், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சொரத்தூர் ராஜேந்திரன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இதேபோன்று நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மாணி இதேபோன்று நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மணிவாசகன் தனது கட்சி தொண்டர்களுடன் ஊர்வலமாக சென்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு தாக்கல் செய்தார். அவரைத் தொடர்ந்து பகுஜன் சமாஜ் கட்சி சார்பில் தணிகை செல்வன் என்பவர் வேட்புமனு தாக்கல் செய்தார். தற்பொழுது வரை கடலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு ஐந்து பேர் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர். தனது அரசியல் வரவை தனக்கே நம்ப முடியாமல் வியப்பாக உள்ளது என்று கடலூர் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் தங்கர் பச்சான் தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் கடலூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த தங்கர் பச்சான் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் வேட்புமனு தாக்கல் செய்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இருந்த மனநிலையை விட இன்று மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்றும், இதற்கு தான் சந்தித்த மக்களும் இங்குள்ள அரசியல் சூழலும் தான் காரணமாக உள்ளது எனவும், தனது அரசியல் வரவு தனக்கே வியப்பாக நம்ப முடியாமல் உள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் சமூக தேவையை கருதி தான் படத்தை உருவாக்கியது போல் தற்போதைய தேவையை கருதி தான் அரசியலுக்கு வந்துள்ளதாகவும், அதுவும் உடனடி தேவை என வந்துள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இதுவரை இருபது நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலை கடலூர் சந்தித்துள்ளது. ஆனால் தான் ஏழு வயதில் பார்த்த அதே கடலூர் தான் இப்போதும் உள்ளது என்று குறிப்பிட்டவர், எந்த வளர்ச்சியும் இல்லாமல் சீர்கேடு அடைந்துள்ளது என்று தெரிவித்தார். மேலும் ஐம்பது ஆண்டுகளாக எந்த வளர்ச்சியும் இல்லாமல் அழிந்து வரும் மாவட்டம் கடலூர் மாவட்டம் என்று தெரிவித்தவர், இங்குள்ள விவசாய வாழ்வாதார நிலையை சரி செய்வோம், என் எல் சி நிலக்கரி சுரங்கத்தால் நாற்பத்து நான்காயிரம் ஏக்கர் விளைநிலங்கள் பறிகொடுத்தும் மேலும் இருபத்தி நான்காயிரம் ஏக்கர் விளைநிலங்களை பறிகொடுக்கும் நிலை உள்ளதால் தான் இந்த தேர்தலில் இறங்கியுள்ளேன் என தெரிவித்தார்.
கடலூரில் பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் பாமக வேட்பாளராக தங்கர் பச்சான் அறிவித்ததைத் தொடர்ந்து அறிமுக கூட்டம் நடைபெற்றது. கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக தங்கர் பச்சான் அறிவித்ததைத் தொடர்ந்து திருப்பாதிரி புலியூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பேசிய தங்கர் பச்சான், தான் ஏழு வயதாக இருக்கும் பொழுது பார்த்த கடலூர் அப்படியே இருப்பதாகவும், கடலூரில் அதே பேருந்து நிலையம்தான் உள்ளது எனவும், ஆனால் நகைக்கடை பெரியதாக மாறியுள்ளது, துணிக்கடை பெரியதாக மாறியுள்ளது என்றும், உலகத்தில் கடினமான தொழில் மீன்பிடி தொழில், அவர்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் உலக நாடுகளில் உழைக்கும் மக்கள் எப்படி வாழ்கின்றனர் எனவும், அவர்களுக்கு கல்வி மருத்துவம் எப்படி உள்ளது, அங்கு உழைப்பவர்களான மீனவர்கள் விவசாயிகள் மதிக்கப்படுகின்றனர் எனவும், உழைப்பவனை ஆளுபவன் மதித்தால்தான் மக்கள் மதிப்பார்கள் எனவும், தேர்தல் என்பது ஒரு வருமானம் தரும் தொழிலாக மாறி உள்ளது என்றும் கூறியுள்ளார். மேலும் ஒவ்வொரு தேர்தலில் என்னென்ன வேஷம் போடுகின்றனர் என்றும் தன் வேதனையை தெரிவித்துள்ளார். மேலும் இலவசத்தை மக்கள் என்றைக்கு வாங்க மறுக்கின்றனரோ அப்பொழுதுதான் மக்கள் வாழ்க்கை உயரும் எனவும், சின்னத்தை பார்த்து வாக்களிக்காமல் தகுதி பார்த்து வாக்களியுங்கள் என்றும் கூறியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில்,
இங்க என்ன இருக்கு? இன்னமும் அதே பேருந்து நிலையத்தை நான் பார்க்குறேன். அதே மூத்திர நாத்தத்தோட ஒரு பேருந்து நிலையம். வேற என்னங்க இருக்கு கடலூர்ல? நகைக்கடை மட்டும் பெருசாகிட்டு இருக்கு, துணிக்கடை மட்டும் பெருசாகிட்டு இருக்கு. என் மக்கள் அதே மாதிரி பரதேசியா இப்ப நடந்தான் போயிட்டு இருக்காங்க. இந்த மீனவ மக்களுடைய வாழ்க்கை அது நான் ஒரு படமே நான் செய்யறேன். இந்த இடத்துல அதை சொல்ல எனக்கு வந்து நண்பர்கள் பார்த்தப்ப எனக்கு அப்படி இருந்தது. உலகத்திலே இத்தாலியில ஒரு எழுத்தாளர் எழுதியிருக்கார், உலகத்திலே கடினமான தொழில் மீனவர்களுடைய தொழில். உயிர் போனா வராது. மற்ற தொழில்கள்லாம் உயிர் இருக்கும், அதுக்கு நம்பிக்கை கிடையாது. அவங்களுக்கு என்ன நடந்திருக்கு? நீங்க போங்க யூரோப்ல. நான் ஒரு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி நாற்பத்தி ரெண்டு நாட்கள் நான் ஐரோப்பா பயணம் போயிட்டு அமெரிக்கா போயிட்டு வந்தேன். இப்ப அந்த செய்தி வர்றப்ப நான் லண்டன்லேருந்து வந்தேன். ஏன் இதை கேட்க சொல்றேன்னா, உலக நாடுகளில் போகும்போது நான் பார்க்கறது இந்த உழைக்கும் மக்கள் எப்படி வாழறாங்க, அங்கே என்னென்ன தொழில் நடக்குது, எப்படி நடக்குது, அங்கே ஆட்சி எப்படி பண்றாங்க, அங்கே கல்வி எப்படி இருக்கு, மருத்துவம் அவங்களுக்கு என்ன கிடைக்குது, இதெல்லாம் தான் நான் பார்க்குறேன்.
சிதம்பரம் தனியார் பள்ளியில் நூறு சதவீத வாக்களிக்க வலியுறுத்தி மாணவர்கள் எழுத்து வடிவில் நின்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் நூறு சதவீத வாக்களிக்க வேண்டியதின் அவசியத்தை வலியுறுத்தும் விதமாக சிதம்பரம் வீனஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சேர்ந்த மாணவர்கள் ஓட் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ற எழுத்துக்களின் வடிவில் நின்று விழிப்புணர்வு நிகழ்ச்சியை பள்ளி வளாகத்தில் நிகழ்த்தி காட்டினர். இந்நிகழ்ச்சியில் வீனஸ் கல்வி குழுமத்தின் நிறுவனர் மற்றும் தாளாளர் குமார், வீனஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் ரூபியால் ராணி, தலைமை கல்வி அலுவலர் பால தண்டாயுதபாணி, துணை முதல்வர் அறிவழகன், உடற்கல்வி இயக்குநர் பிரபாகர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர்கள் உமா, எப்சி மேரி ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களின் முயற்சியை பாராட்டினர்.
உங்கள் ராஜேந்திரா சேல் கோலாகல மார்ச் கிளியரன்ஸ் சேல் மார்ச் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்று வரை அறுபது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில். ராஜேந்திராஸ், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.